ஒரு மக்கள் பிரதிநிதி சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, எம்எல்ஏ எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? நீங்க தரங்க, நீங்களே வந்து ஆட்சியாளர்களா, நீங்களே இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்லை. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா அப்புறம் கவர்மெண்ட்டு வெறி பிடிச்சி போய் கிடையாதுங்க. அந்த துறை ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கான்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் தமிழக நீர்நிலைகளில் தண்ணீர் வேகமாக நிரம்பி வருகிறது. இந்த வரிசையில் சென்னை செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று ஏரியில் இருந்து நூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. மேலும் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏரி திறக்கப்பட்டது தொடர்பாக தனக்கு முன்கூட்டியே தகவல் வழங்கப்படவில்லை என்றும் ஏரி திறப்பு தொடர்பான மரபு மீறப்பட்டுள்ளதாகவும் கூறி செம்பரம்பாக்கம் ஏரி அமைந்துள்ள ஸ்ரீ பெரும்புத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் Selvaperunthagai வருத்தம் தெரிவித்துள்ளார். தொடர் கனமழையை தொடர்ந்து ஏரியில் ஆய்வு மேற்கொண்ட Selvaperunthagai அங்கிருந்த நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் ஏரி திறப்பு தொடர்பாக தொடர்ச்சியாக மரபுகளை மீறி வருகின்றீர்கள் என்று தெரிவித்தார்.
ஒரு மக்கள் பிரதிநிதி சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, எம்எல்ஏ எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னா காலங்காலமா எப்பவுமே சொல். நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்டுருக்கேன், போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க. தப்பு கிடையாது, நீங்க தரங்க, நீங்களே வந்து ஆட்சியாளர்களா, நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போக போறேன். திறந்துட்டாங்க, ஐநூறு அடி திறந்துருக்காங்க, கொஞ்சம் கவனமாக இப்ப எல்லா ஊருக்கும் போக போறேன். பன்னெண்டு பதிமூணு ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போக போறேன். இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்லை. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா அப்புறம் கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே. உங்க துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியல. ரைட், ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க, அவங்க திறந்து விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நேத்துக்கு இரு இரு நான் நேத்துல இருந்து டிவியில பன்னெண்டு மணி நேரத்தை ஓடிக்கிறேன். நாலு மணிக்கு திறக்க போறாங்க. பூசணிக்காய் ஓடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் ஓடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளோ பிரெஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சி போய் கிடக்குங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கான். அயோக்கிய தான் சாதி வெறி. எப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்கணும்னு தெரியல. நமக்கு தான் சொல்லலாம், எம்பிக்காக சொல்லலாம், மந்திரிக்காக சொல்லலாம், மந்திரிக்கும் சொல்றது, லோக்கல் மினிஸ்டருக்கும் சொல்றது இல்லை.
அதே வயதில் போய்ட்டு அந்த பக்கம்லாம் சொல்லிட்டீங்களா சொல்லி? மனோகர் இப்போ தான் கிளம்புறேன்னாரு. அப்புறம் சரி நான் மணி வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு அதனால தான் போகிறேன். பார்த்துக்கிட்டேன். எங்கே போகிறீங்க இப்போ? நீங்க மதிக்காம இருக்கீங்க. அதில் என்ன பெருமை? எங்களை மட்டும் எங்களை மட்டும் பாருங்க, எங்களுக்கு சிறுமை இல்லை. என்ன இவங்கெல்லாம் வரக்கூடாது, மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது, என்ஜினியர் லெவலில் நாங்களே பார்த்துக்கோன்னா அப்புறம் என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி? இப்போ சிஎம் எப்படி உழைக்கிறாரு தெரியும், டெப்டி சிஎம் உழைக்கிறாரு. அவங்க அவங்க பாவம் ராத்திரி மகளும் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்போ நான் போகிறேன் பத்து கிராமத்துக்கு போறேன், நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போறோம், நீங்களாம் பண்ண போறீங்க, திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சி போயிடும்? டிவியில பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்றேன், போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எத்தனை மிஸ்டு கால் இருக்கு பாருங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப நான் எம்எல்ஏ விடுங்க, நான் பொறுமையா போறேன், இன்னொருத்தவங்க வந்தா பொறுத்துக்குவாங்களா? மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி? ஒரு மரபு இருக்குல்ல, காலங்காலமா பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்த கூப்பிட்டு தான் வச்சு பூஜை போட்டு தரப்பாங்க. நீங்க அது மாதிரிலாம் செய்ய கத்துக்கணும். எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை. எங்களை நீங்க சிரமப்படுத்த நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க சிரமம் அடைய போறதில்லை, மக்களுக்காக ஓடிக்கிட்டு தான் கிடக்க போறோம். நான் எப்பவும் கிளம்புறோம், ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஊர் ஊரா தான் போக போறோம். ரைட், நன்றி நன்றி. டீலாம் வேண்டாம், டீ குடிச்ச மாதிரி இருக்குது நீங்க பண்ணதெல்லாம்.